மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தைக்கு நேராக நம்முடைய கவனத்தை செலுத்தலாம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலே கர்த்தர் இப்படி சொல்லுகிறார்: நான் உன்னை சிருஷ்டித்தவரும் உன் தாயின் கர்ப்பத்திலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். அவர் சொல்லுகிற வார்த்தை பாருங்க, எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் நான் தான். இன்றைக்கு நாம் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். என்னால் ஒன்றும் முடியாது, என்னால் எதையும் செய்ய முடியாது என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன் ஆண்டவரே, எல்லாவற்றையும் நீரே செய்து முடிப்பீர் என்று நாம் அவரை பார்த்து அறிக்கையிட வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் சொல்லுகிறார், நான் உன்னை உருவாக்கினவரும் உன் தாயின் கர்ப்பத்திலே உன்னை உருவாக்கினவரும் உன்னை சிருஷ்டித்தவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? நானே எல்லாவற்றையும் செய்வேன், உங்களுக்குரிய எல்லாவற்றையும் அவரே செய்வார். என்னென்ன காரியங்கள் நீங்கள் கர்த்தரிடத்துல எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க? பண விஷயத்துல எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா? மன கஷ்டத்துல சில காரியங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா? சில நன்மைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா? ஐயோ, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை யார் செய்வா? யார் இது எனக்கு முன்னாடி நின்று செய்வா? எங்க வீட்டுல குடும்ப தலைவர் இல்லையே, இந்த முன்னாடி நின்று எடுத்து செய்யறதுக்கு யாருமே இல்லையே, ரொம்ப பலமுள்ளவங்க யாரும் இல்லையே, ஞானம் உள்ளவங்க யாரும் இல்லையே, இதை யார் செய்வா? இதை யார் முடித்து கொடுப்பா? இதை யார் தொடங்கி வைப்பா என்று பலவிதமான குழப்பத்தோடு கூட நீங்க இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். நான் உனக்காக எல்லாவற்றையும் செய்வேன். நீ கேட்கிற எல்லா காரியங்களிலும் நான் உனக்கு அற்புதங்களை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்மளால முடியாத காரியங்கள் நிறைய இருக்குங்க. டாக்டரால முடியாத காரியம் நிறைய இருக்குது. டாக்டரால எல்லாம் முடியும் அப்படின்னா ஒரு டாக்டர் கூட சாக மாட்டாங்க. ஏன்னா அவங்க கிட்ட இல்லாத மெடிசனா, அவங்க கிட்ட இல்லாத இன்ஜெக்ஷனா, அவங்க கிட்ட இல்லாத எக்ஸ்ரே, பிளட் பிளட் ரிசல்ட்டு, இது எல்லாம் எல்லாம் அவங்களுக்கு இருக்குது. எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் அவங்ககிட்ட இருக்குது. பட் எப்படி டாக்டர்லாம் சாகுறாங்க? ஏன்னா டாக்டரால முடியாத காரியம் இருக்குது, மந்திரவாதினால முடியாத காரியம் இருக்குது. மந்திரவாதினால எல்லாம் முடியும் அப்படின்னா மந்திரவாதி எந்த மந்திரவாதியும் சாக மாட்டானே. எல்லா இடத்துலயுமே அவன் வாழ்ந்து கொண்டுதானே இருக்கணும். இன்னைக்கு அந்த பிசாசு அவனை அடிச்சிருச்சு, இந்த குட்டி சாத்தா அவனை அடிச்சிருச்சுன்னு சொல்லி மந்திரவாதிகள் மரித்து போகிறார்களே. சில மந்திரவாதினால முடியாதனால நீ என்ன பார்க்காத, என்னை விட ஒரு பெரிய குரு இருக்காரு, அவரை போய் பாருங்கிறானே.
மந்திரவாதினாலும் முடியாத காரியங்கள் இருக்கிறது. பணத்தால முடியாத காரியம் இருக்குதா? நிச்சயமா இருக்குதுங்க. பணம் பத்தும் செய்யும் சொல்லுவாங்க, நிச்சயமா முடியாது. பணம் எதையுமே செய்ய முடியாது, கண்டிப்பா சொல்றேன். ஏன்னா பணம் எல்லாத்தையும் செய்யும் அப்படின்னா பணக்காரங்க ஒருத்தர் கூட வியாதியா இருக்கக்கூடாது, ஒருத்தர் கூட சாகக்கூடாது, ஒருத்தர் கூட தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ள இருக்கக்கூடாது. பணம் எல்லாவற்றையும் செய்யும் அப்படின்னா இல்லவே இல்லை. எல்லாவற்றாலும் எதையும் செய்ய முடியாது. நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம், இந்த காரியத்தை வச்சு இதை செஞ்சிடலாம், இந்த காரியம் இருந்தா இதை சாதிச்சிடலாம், இது இருந்தா அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இல்ல இல்ல, நம்மளால ஒன்றும் முடியாது. கர்த்தர் சொல்லுகிறார், நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். அவருடைய உத்தரவு இல்லாம ஒரு சிட்டுக்குருவி கூட கீழே விழாதுங்க. ஒரு சின்ன குருவி கூட அவருடைய உத்தரவு இல்லாம, அவருடைய அனுமதி இல்லாம கீழே விழாது. இன்னும் அதிகமா சொல்லட்டுமா, நம்ம தலையில இருக்கக்கூடிய ஒரு முடி கூட அவருடைய உத்தரவு இல்லாம, அவருடைய பெர்மிஷன் இல்லாம விழாது. எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் அவர். ஏன் இதை அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன் தெரியுமா? நீங்க உங்களால முடியாத காரியத்தை எல்லாம் அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. எல்லா காரியத்தையும் அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. ஆண்டவரே, நீங்க தானே எல்லாவற்றையும் செய்கிறவர். நீங்க சொல்லிருக்கீங்களே, தாயின் கற்பத்துல உன்னை நான் உருவாக்கின கர்த்தர் சொல்லுகிறேன் என்று சொல்லிருக்கீங்களே, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் நீங்க வாக்கு கொடுத்திருக்கீங்களே, இந்த காரியத்தை நீங்க செய்யுங்க, இந்த விஷயத்தை நீங்க செய்யுங்க, இந்த காரியத்துல நீங்க அற்புதத்தை செய்யுங்க, இந்த வேலையை நீங்க செய்யுங்க, இந்த ஆலோசனை நீங்க கொடுங்க, இந்த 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 காரியத்துக்கு முன்னாடி நீங்க நில்லுங்க, இந்த குழப்பத்துக்கு குழப்பத்தை நீங்க தீர்த்து கொடுங்க, இந்த சந்தோஷம் இல்லாத நிலைமையை நீங்க மாற்றி கொடுங்க, இந்த வியாதிய நீங்க சுகமாக்கி கொடுங்க, எங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய வறுமையை நீங்க மாற்றி கொடுங்க, நீங்க செய்ய முடியும் ஆண்டவரே, உங்களால எல்லாவற்றையும் செய்ய முடியும்னு நீங்க அவரை சார்ந்து கொண்டு வசனத்தை பிடித்துக் கொள்வீர்களானால் நிச்சயமாக சொல்கிறேன், நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்று சொல்லுகிறவர் நிச்சயமாய் அவர் எல்லா காரியம் உங்களுக்கு செய்து முடிப்பார். வீடை கட்ட முடியலையா? கட்டி கொண்டிருக்கிற வீட்டை அப்படியே நிறுத்தி வச்சிட்டீங்களா பணம் கஷ்டத்தினால? இல்ல பலர் சண்டை போட்டதுனால அதை அப்படியே பிரேக் பண்ணி வச்சிருக்கீங்களா? கர்த்தர் சொல்றார், நான் செய்யறேன், அதை நான் முன்னாடி நின்னு செய்யறேன். உங்க வீட்டுல குடும்ப தலைவர் இல்லாம நீங்க அனாதையை போல இருக்கீங்களா? அப்பா இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? கணவன் இல்லாம கஷ்டப்படுறீங்களா? யார் முன்னாடி நின்னு என் பிள்ளைகளுடைய காரியங்களை பார்த்துக் கொள்வார்? கர்த்தர் சொல்றாரு, நான் செய்யறத நான் செய்யறேன். உன்னை உருவாக்கின கர்த்தர் நான் சொல்றேன், நான் எல்லாவற்றையும் செய்வேன் உனக்காக. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறது போல சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக இந்த நாளில் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். அவர் சொல்லியிருக்கிறார், நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்று. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எந்த காரியம் செய்யாத காரியத்தை, உங்கள் உறவினர்கள் செய்ய முடியாத காரியத்தை, சொல்லப்போனா உங்க படிப்பு செய்ய முடியாத காரியத்தை, உங்க பக்குவம் செய்ய முடியாத காரியத்தை, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், உங்களுடைய ஆமீன் பழக்க வழக்கங்களால முடியாத காரியத்தை நீங்கள் பயின்று ஆமீன் அதுல தேறினவர்களாக இருந்த காரியத்துல கூட செய்ய முடியாத காரியம் இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, உன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் உன்னை கைவிடும், உன் படிப்பு உன்னை கைவிடும், உன் பணம் உன்னை கைவிடும், ஆனால் நான் எல்லாவற்றையும் செய்து முடிப்பேன். டாக்டர் சொல்லியிருக்கலாம், உனக்கு பேபிக்கு வாய்ப்பே கிடையாது, குழந்தைக்கு வாய்ப்பே கிடையாது. கர்த்தர் சொல்றாரு, நானே எல்லாவற்றையும் செய்கிறவர், நானே அதை செய்வேன், நான் உனக்கு அதை தருவேன். நீ எதை செய்ய முடியாதுன்னு டாக்டர் சொல்றானோ அதை நான் உனக்கு செஞ்சு முடிக்கிறேன்னு கர்த்தர் சொல்றாரு. விசுவாசிக்கிறீங்களா? நீங்க விசுவாசிப்பீங்கன்னா இன்னைக்கு நீங்க அவருடைய கரத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்வீங்க. நீங்க சொல்லுங்க, கர்த்தர் எல்லாவற்றையும் செய்ய வல்லமையுடையவராக இருக்கிறார், அவர் என்னோடு இருக்கிறார், அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்வார் என்று அறிக்கையிடுங்கள். இன்றைக்கு கர்த்தருடைய கரத்திலிருந்து அநேக அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் நாள் முழுவதும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, Pondicherry. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.